கால் வலிக்க மெனக்கெட்டு வந்துட்டு கிச்சன்லேயே நிற்காம எப்படி நம்ம டக்கு டக்குன்னு எல்லா வேலைகளையும் செய்யலாம், வெயிட் லாஸ்க்கு எந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டா நல்லா weight loss ஆகும் சொல்லிட்டு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AASHIKAS RECIPES. Weight loss அப்படின்னாலே ஃபஸ்ட் எடுக்கும் நம்ம சமைக்கக்கூடியதே வந்துட்டு காய்கறி தான். இன்றைக்கி நான் வந்துட்டு கீரை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அவரைக்காய் வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு ரசம் வைக்க போகிறேன். நான் கத்திரிக்கோல்லே வந்துட்டு காய்கறி எல்லாமே வந்துட்டு நான் கட் பண்ணிடுவேன். நைட்டே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நாஸ்டாக்கு ஊற வைக்கிறதுக்கு நான் அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுருவேன். காலையில் எந்திரிச்சோன்னே வெள்ளனுமே நம்ம வந்துட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மத்தியானம் சமைக்கும் போது அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு 6 மணிக்கெலாம் நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சிட்டோன்னா நம்ம ஒரு 11:30 12 மணிக்கு நம்ம அரைக்கிறதுக்கு அந்த அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கும். அரைக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு அவரைக்காவை உப்பு போட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வேக வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். முந்தின நாளே நம்ம வந்துட்டு இந்த மாதிரிலாம் மாவு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் நம்ம வந்துட்டு டக்குன்னு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம சமைக்கும் போதே சைடில் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு மாவும் அரைச்சிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு சமையல் வேலையும் நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் நம்ம வந்துட்டு கவுண்டர் டாப்பில் நம்ம நின்றுக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒரே டைமில் நம்ம மாவு அரைக்கலாம். சமையல் பண்ணிவிட்டு கையோடு நம்ம கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை வந்துட்டு நமக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். என்னுடைய கவுண்டர் டாப் பார்த்திங்க அப்படின்னா சின்னது தான். இவ்வளோ தான் என்னுடைய சைஸே வந்துட்டு பார்த்திங்க அவ்வளோதான் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு ஃபில்ட்ரு மேலே தான் நான் மாட்டியிருந்தேன். அந்த டைல்ஸ் வந்துட்டு சரியில்லை, மாட்டினோடனே டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை பிடிச்சிட்டோம். அதனால எனக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால அங்கனே வந்துட்டு நான் ஸ்டூல் போட்டு தான் நான் ஃபில்ட்ரு வந்துட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து நான் குடத்துல கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி அடுப்பு பக்கத்துலேயே வந்துட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான், இதுக்குள்ளே தான் நான் வந்துட்டு சமையல் பண்ணுவேன். ஒன் சைடு வந்துட்டு நமக்கு சாப்பாடு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நமக்கு அவரைக்காய் வந்துட்டு நல்லா கொதி வந்துட்டு வெந்துட்டுருக்கு. அவரைக்காய் வந்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. 5 to 10 செகண்ட்லேயே நமக்கு வந்துட்டு நல்லா வெந்துடும். நல்லா மாவு மாதிரி வேக வைக்கக்கூடாது, முக்கால் பதம் வேக வச்சாதான் பொரியலுக்கு வந்துட்டு நமக்கு நல்லாயிருக்கும். உளுந்து அரைக்கும் போது எப்போவுமே உளுந்து மட்டும் போட்டு உளுந்து வெந்தயம் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஓட விட்டுருங்க. நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் தண்ணி விட்டு அரைக்க போகும்போது உளுந்து வந்துட்டு நல்லா மொந்து மொந்து நல்லா நமக்கு வந்துட்டு அரைச்சி வரும். இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் உளுந்து அரைச்சி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு அரைப்பேன். நம்ம எந்த அளவுக்கு நல்லா உளுந்தை நம்ம நல்லா அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இட்லி, தோசை, ஆப்பம் குழிப்பணியாரம்லாம் செய்யும் போது நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா மொந்து மொந்துன்னு இருக்கும். இப்போ கீரை வந்துட்டு பருப்பு போட்டு கூட்டு பண்ணுறதுக்கு மஞ்சத்தூளும் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம பருப்பை வந்துட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சிறு பருப்பு போட்டு நம்ம கீரை கூட்டு செய்யறதை விட துவரம் பருப்பில் வந்துட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நான் ரேஷன் கடை பருப்பில் தான் வந்துட்டு நான் வேக வைப்பேன். இது கூட நம்ம வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்துட்டு அதிகமாக வைக்கக்கூடாது. பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு குக்கர் வெளியில் வந்துட்டு நமக்கு தண்ணி வராது, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அடுப்பு மேலாம் ஃபுல்லாக தண்ணி பட்டு அடுப்பெல்லாம் கழுவுற மாதிரி வந்துட்டு நமக்கு ஆயிரும், வேலையும் வந்துட்டு அதிகமாக வச்சிரும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ அவரைக்காய் வந்துட்டு வெந்துடுச்சு இல்லையா, இப்போ அதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், இதில் வந்து கருவேப்பிலை வந்துட்டு சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச அவரைக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேங்காய் வந்துட்டு எப்போவுமே நான் துருவி ஃப்ரீசரில் வந்துட்டு வச்சுப்பேன். இந்த மாதிரி பொரியல்லாம் நம்ம செய்ய போகும்போது நம்ம டக்குன்னு எடுத்து போட்டு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால இப்போ நம்ம வந்துட்டு பொரியல் பண்ணும்போது நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம போட்டு நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சனில் நம்ம ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம தேங்காய் திருவி உள்ளே வைக்கிறனால நம்ம ஒரு சட்னி பண்ணுறா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பொரியல் பண்ணுறா இருந்தாலும், ஒரு துவையல் அரைக்கிறா இருந்தாலும் ஈஸியாக வந்துட்டு பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்துட்டு கால் கடுக்க கிச்சன்லேயே நம்ம வந்துட்டு நிற்க வேண்டாம். இப்போ நான் அவரைக்காவை தாளித்து எடுத்து அதே கடாயில் இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு ரசமும் நான் தாளிச்சிக்க போகிறேன். ஒவ்வொரு பொருளும் நம்ம வந்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒவ்வொரு பாத்திரம் எடுக்காமல் ஒரு பாத்திரத்துலேயே நம்ம பொருள் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாத்திரமும் அதிகமாக சேராது. இப்போ பாருங்கள், நான் தண்ணி வந்துட்டு லைட்டாக தான் விட்டுருக்கேன். எந்த அளவுக்கு நமக்கு உளுந்து வந்துட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு வந்துட்டு பாருங்கள், நல்லா மொந்து மொந்துட்டு வந்துட்டு அரைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அரையட்டும். சைடில் நமக்கு ரசமும் வந்துட்டு நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சமைச்ச உடனே நம்ம கையோட எல்லாமே வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரம் வந்து நமக்கு அதிகமாக சேராது. ரொம்ப நேரம் நம்ம வந்துட்டு கிச்சனில் நின்று கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வேண்டாம். ஒரு பாத்திரத்தை நம்ம வந்துட்டு எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்கு பாருங்கள். நமக்கு உளுந்து அரைஞ்சி முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு அரிசி வந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ உளுந்து வந்துட்டு நான் அள்ளி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொந்து மொந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்ட்டு, சாரி அரைஞ்சிருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு உளுந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி, தோசை, அதுக்கப்புறமேட்டு ஆப்பம், குழிப்பணியாரம், சின்ன சின்ன போண்டா போடுறதா இருந்தால் கூட போடலாம். எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள்.
இப்போ இதுவே நம்ம ஈவினிங்கில் மாவு அரைக்கணும் அப்படின்னா ஒரு 6-7 மணி போல் நம்ம மாவு அரைக்க போகும்போது இதுக்குன்னு நம்ம டைம் ஒதுக்கி பார்த்து பார்த்து அரைக்கணுமா இருக்கும். நம்ம சமைக்கும் போதே நம்ம மாவும் அரைக்க போகும்போது ஒரே டைமில் நமக்கு 2 வேலையும் முடிஞ்சிடும், சரியா? அதனால தான் நான் வந்துட்டு சமைக்கும் போதே நான் வந்துட்டு மாவையும் அரைச்சி அள்ளி வச்சிருவேன். இப்போ நான் வந்துட்டு இந்த ட்ரே வாங்கினது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீரையெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா சம்டைம் வந்துட்டு நல்லாயிருக்கும், ஒரு டைம் வந்து நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், ரொம்ப கழுவி எடுக்கவே கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த ட்ரேயில் நான் கழுவுறனால எனக்கு மண்ணெல்லாம் வந்துட்டு அழகாக போயிடுது. கீழே ஒரு தட்டு வச்சுட்டு இதை அப்படியே வச்சோம் அப்படின்னா இதில் உள்ள தண்ணி ஃபுல்லாகவே நமக்கு நல்லா வடிஞ்சு நல்லா கீரை வந்துட்டு பொல பொலன்னு நமக்கு கிடச்சிருது. அப்புறமேட்டு அதே கடாயில் நம்ம ரசத்தை ஊற்றிட்டு மறுபடியும் கீரையும் வந்துட்டு நம்ம தாளிச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்து, அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கீரை, சாரி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கீரை, அதையும் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கீரை வந்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு இல்லை, ஓரளவு வதக்கணும் அப்படின்னாலே போதும். வதக்கும் போதே நம்ம வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கீரை வந்துட்டு கலர் மாறாமல் நமக்கு அப்படியே இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சிறுதானிய கஞ்சி வந்துட்டு எடுத்துக்கோங்க. நைட்டு 7 மணிக்குள்ளே அந்த கஞ்சியை வந்துட்டு காய்ச்சி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மதிய டைமில் வந்துட்டு கீரை காய்கறி வந்துட்டு அதிகமாக எடுத்துகிட்டு சாதம் வந்துட்டு கம்மியாக எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனால வெயிட் லாஸ் வந்துட்டு சூப்பராக ஆகும். தண்ணி வந்துட்டு ஒரு நாளைக்கு 3லேருந்து 2.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக குடிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காயோட கருவேப்பிலை கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. கீரை சேர்த்துக்கோங்க, காய்கறி சேர்த்துக்கோங்க. நைட்டு சாப்பாடு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சிறுதானிய கஞ்சி வந்துட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்க போகும்போது வெயிட் வந்துட்டு ரொம்பவே சீக்கிரமாக நமக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. சிறுதானியம் சேர்க்குறனால நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து வந்துட்டு கிடைக்கும். காலையில் அதே மாதிரி வந்துட்டு ராகி கூழ் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது கூட வந்துட்டு இல்லை அப்படின்னா எல்லா சிறுதானிய அரிசியும் சேர்த்துட்டு அதையும் அரைச்சி வச்சுட்டு அந்த கூழ் வந்துட்டு பண்ணி சாப்பிடுங்க. முட்டை வச்சு சாப்பிடுங்க. கூடவே வந்துட்டு பயிர் வகைகள்லாம் இருக்குது அப்படின்னா அது கூட ஒரு நாள் வந்துட்டு வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு ரெகுலராக எடுத்துக்க போகும்போது வெயிட் லாஸ் வந்துட்டு சூப்பராகுது. நான் டீ காஃபிலாம் வந்துட்டு நான் காலையில் ஒரு டம்ளர் குடிப்பேன், ஈவினிங் வந்துட்டு ஒரு டம்ளர் குடிப்பேன். அதிகமாக வந்துட்டு எடுத்துக்க மாட்டேன். டீ காஃபி வந்துட்டு கட் பண்ணணும் தான், ஆனால் என்னால் வந்துட்டு கட் பண்ண முடியல. அந்த டைமில் வந்துட்டு அந்த டீ காஃபி குடிக்கணுங்கிற ஒரு மைண்ட் வந்துட்டு வந்துடுது. அதனால் அதிகமாக எடுத்துக்காமல் நான் வந்துட்டு கம்மியாக நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு டயட்டை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் வந்துட்டு சூப்பராகும். இப்போ நமக்கு சைடு பை சைடாக வந்து நமக்கு மாவு வந்துட்டு அரைஞ்சிருச்சு. சமையல் வந்துட்டு முடிச்சிட்டோம். கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாமே நம்ம வந்துட்டு கழுவி முடிச்சாச்சு. கிச்சன்லேயே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுல் வச்சுருப்பேன். நான் வெங்காயம், முட்டை ஓடு இதெல்லாம் வந்துட்டு அதில் போட்டுட்டு ஃபைனலாக கொண்டு போய் போட்டுட்டு அதை கழுவிட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் நமக்கு வந்துட்டு ஈஸியாக முடிஞ்சிடும்.
மேக்ஸிமம் நீங்கள் சமைச்சு முடிக்க போகும்போது காய், பொரியல், குழம்பு இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு நீங்கள் வந்துட்டு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கிச்சனில் கவுண்டர் டாப் வந்துட்டு நீட்டாக இருக்கும். பாத்திரம் வந்துட்டு நமக்கு அதிகமாக சேராது. நம்ம சாப்பிட போகும்போது இந்த பவுலோட அப்படியே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுட்டு எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்டோன்னா நமக்கு வேலையை வந்துட்டு ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் மைதா மாவு, ரவை, கோதுமை, அரிசி மாவு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலலாம் வந்துட்டு நமக்கு எப்படி நமக்கு சின்ன சின்ன வண்டுகள் வந்துட்டு வச்சிரும். ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி மாவெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக சலிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம பரோட்டா செய்யும் போதோ இல்லை பிஸ்கட் ஏதாவது செய்யும் போதோ கேக்கு செய்யும் போதோ நமக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது சொல்லிட்டு இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டைமும் நமக்கு வந்துட்டு சேவிங் ஆகும். பட் வந்துட்டு நமக்கு வேலையை வந்துட்டு சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இந்த மெத்தடில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு வண்டு இல்லை, 1-2 தான் இருக்குது. இருந்தாலுமே நான் சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வேலை வந்துட்டு ஈஸியாக முடிஞ்சிடும் இல்லையா. அதனால் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு மாவு பாக்கெட்லாம் எடுத்து நான் சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். 30+ ஆகிட்டாலே கண்டிப்பாக வந்துட்டு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். கை வலி, கால் வலி, மூட்டு வலி, ரொம்ப டயர்டாக இருக்கும், வேலை செய்ய முடியாது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். மெயினாக வந்துட்டு வெயிட் வந்துட்டு கடகடன்னு போடவும் ஆரம்பிக்கும். அதனால் 30+ ஆகிட்டாலே முடிஞ்ச வரைக்கும் டயட்டை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு weight loss பண்ணுங்கள். ஹெல்த்தியாக வந்துட்டு சாப்பிடுங்க. பயிர் வகைகள்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. காய்கறி, அதுக்கப்புறமேட்டு பழங்கள்லாம் எடுத்துக்கோங்க. சிறுதானிய கூழெல்லாம் வந்துட்டு காய்ச்சி குடிங்க. பயிர் வகைகளும் நிறையா வந்துட்டு அவிச்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1/2 அன் ஹவராவது வெளியில் போயிட்டு நடந்துட்டு வாங்க. நம்ம வாக்கிங் போகிறோமோ இல்லையோ, ஒரு 1/2 அன் ஹவர் வெளியில் போயிட்டு வரும்போது நம்மளுடைய மைண்ட் வந்துட்டு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். இயற்கை காற்றும் வந்துட்டு நம்ம உடம்புல நல்லா ஜிலு ஜிலுன்னு படும். நமக்கும் வந்துட்டு ஹெல்த்துக்கும் வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த ஃபேன் காற்றுலேயே தான் நம்ம வந்துட்டு உட்காந்துக்கிட்டே இருப்போம். நம்ம வெளியில் போயிட்டு அந்த காற்றெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு ஒரு 4 பேரை பார்த்து பேசிட்டு, இல்லை அப்படின்னா மொட்டை மாடியில் கூட நீங்கள் வந்துட்டு வாக்கிங் போகலாம். பூங்காவில் போனால் ஃப்ரெண்டுங்க யாராவது இருப்பாங்க, பார்த்து பேசலாம். இல்லைன்னா நீங்கள் பூங்காவில் போய் கூட நீங்கள் நடக்கலாம். இல்லைன்னா மொட்டை மாடியில் செல்ஃபோனில் பாட்டு ஏதாவது போட்டு விட்டுட்டு கூட ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் வந்துட்டு நடக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் மைண்டுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ஃபுல்லாக அரைச்சிட்டு பாதி மாவு எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். நைட்டு பண்ணுறதுக்கு மட்டும் மாவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் வெளியிலே வந்துட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மெத்தடில் நம்ம மாவு யூஸ் பண்ணும்போது நமக்கு மாவு வந்துட்டு சீக்கிரமாக புளிக்காது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2-3 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். கிரைண்டருமே வந்துட்டு கையோடு கழுவியாச்சு. எந்த வேலையுமே கையோடு செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை ஈஸியாக வந்துட்டு முடிஞ்சிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.